நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ஸ்ரீதர் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உலக பெண்கள் வாரம், உலக பெண்கள் தினம் இவற்றை மட்டும் கொண்டாடுனா போதாது. என்னாலும் எவ்வேளையும் பெண்களை பற்றிய எண்ணம் மேலோங்கி இருக்கணும். அவங்க தெம்புல தான் நாமெல்லாம் வெளியே சுத்திக்கிட்டு வர்றோம். இந்தியாவில் எழுபத்தி எட்டு சதவீத பெண்கள் வேளாண்மையில் தங்களை ஈடுபடுத்திட்டு வர்றாங்க. விவசாய வேலைகளை முன்னெடுத்து செய்யும் பெண்கள் எழுபது சதவீதம் பேர். ஐம்பது சதவீத கிராமப்புற பெண்கள் விவசாய வேலைகள் செய்யறவங்களா இருக்கிறாங்க. உலக அளவில் உற்பத்தி செய்யப்படும் உணவு தானியங்களில் அறுபது சதவீதம் பெண்களால் விளைவிக்கப்படுதான். அப்போ அந்த அளவுக்கு பெண்களின் ஈடுபாடு குடும்ப பராமரிப்பு மட்டுமல்ல, குடும்ப பொருளாதார முன்னேற்றத்திலையும் இருக்கு. அதனால நம்மாலான எல்லா உதவிகளையும் அவங்களுக்கு நாம செய்யணும். ஸ்ரீதர் சார், எல்லாரும் ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பாடு சாப்பிட்றோம். அந்த உணவு எங்கிருந்தோ ஒரு விவசாயியின் உழைப்பிலிருந்து கிடைக்குது. அதிலும் பெண் விவசாயியின் பங்கு அதிகம் இருக்கு. நாம என்ன செய்யணும்? உண்ணும் உணவு சரியா இருக்கணும், சரிவிகிதமா இருக்கணும், வீண் செய்யக்கூடாது. நம்ம நாட்டில் உணவு பஞ்சம் இல்லை. ஆனா வெளிநாடுகள், எல்லா நாடுகள்லையும் இல்லை, ஒரு சில நாடுகளில் இன்னும் உணவு பஞ்சம் இருக்கு. அவர்களுக்கு நாம வீணடிக்கிற உணவு உபயோகரமா இருக்கும் இல்லையா? அதனால உணவு சேமிப்பு அவசியம். உணவை வீணடிக்க கூடாது. எல்லாருக்கும் அந்த பொறுப்பு இருக்கு. உணவு மட்டுமல்ல, குடிக்கும் தண்ணீரும் அப்படித்தானே. வெயில் காலத்துல கடுமையான தண்ணி தாகம் இருக்கும். தாகத்தை தணிக்கும் வகையில தண்ணி குடிச்சா போதும். அளவுக்கு அதிகமான தண்ணீர் குடிக்க வேண்டியதில்லை. சில பேர் சொல்றாங்க, காலையில எழுந்து வெறும் வயிற்றுல ஒரு லிட்டர், ஒன்றரை லிட்டர், ரெண்டு லிட்டர் தண்ணி குடிக்கணும்னு. அவ்வளவு தண்ணி குடிச்சு நமது சிறுநீரகங்களை சிரமப்படுத்த வேண்டாம்னு சொல்றாங்க. ஒரு லிட்டர், ஒன்றரை லிட்டர் இதற்கு மாற்றா ஒரு இரநூறு இரநூத்தம்பது மில்லி தண்ணீர் குடிச்சா போதுங்கிறாங்க. இது காலை நேரத்தில். மற்ற நேரங்களில் தாகம் போக்கும் அளவு தண்ணி குடிச்சா போதும். அளவுக்கு அதிகமான தண்ணி வேண்டியதில்லை. தண்ணி உடலுக்கு வெப்பம் மற்றும் குளிர்ச்சியில் சமநிலையை உண்டாக்குவதில் முக்கிய பங்காற்றுகிறது. உடம்புல இருக்கும் அழுக்கை வியர்வை, சளி மூலமா தண்ணி தான் வெளியேத்துது. உண்ட உணவு முறையா செரிக்க தண்ணி அவசியம். ஸ்ரீதர் சார், தண்ணீர் இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தில் வாழ முடியாது. உணவுப் பொருட்களை விளைவிக்க தண்ணி தேவை. மனித இனத்தையும் மற்ற உயிரினங்களையும் ஆரோக்கியமா வைத்திருக்க உதவுவது தண்ணீர் தான். குறிப்பா சூரிய ஒளிப்பட்ட தண்ணிதான்னு மருத்துவ உலகின் தந்தை என்று போற்றப்படும் ஹிப்போக்ரட்டிஸ் சொல்றார். சூரிய ஒளிப்பட்ட தண்ணீரை குடிக்கும்போது முப்பது சதவீதம் கூடுதலான பிராணவாயுவும் நைட்ரஜனும் கிடைக்குதாம். இவை உடல் திசுக்களை குணப்படுத்தி சக்தியை கொடுத்து நல்லபடியா செயல்பட வைக்குது.
அதனால சூரிய ஒளிப்பட்ட தண்ணீரை நமது பெண்மணிகளும் பயன்படுத்தணும்னு வேண்டுகோள் வைப்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.